இதே நாங்கள் ஒப்பிட்டு நாங்கள் கேட்போம்ல, நம்ம அங்கே வந்து பக்கத்து மாநிலத்தில் வந்து ஆந்திராவில் நாங்கள் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம், 70 லட்சம் பேர் இருக்கிறோம். அங்கே கர்நாடகாவில் வந்து 1 கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம், ஒரு எம்எல்ஏ கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புரட்சியே வரும். நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பொது எதிரி இருக்கிறான், அவன் தான் நம்மளை ஒன்று சேர விடாம வந்துட்டு அவன் சுயநலத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் அந்த மேடைக்கு வர்றாங்க. வந்துட்ட பிறகு இங்கேயும் வந்து சண்டை போடுவாங்களா? அரசியலை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது வந்து நாம் தமிழர். வேற எந்த கட்சியாலும் இதை செய்ய முடியல.
நிச்சயமா.
வேலை வாய்ப்புல பிற மொழியினர் 50 விழுக்காடு ஆட்டை போட்டு உட்காந்துருக்காங்க. அது தெரிய வந்துடும். நம்ம ஆண்டு கொண்டு இருக்கிறவர்கள் எத்தனை அளவுக்கு ஒரு வந்து மைக்ரோ கம்யூனிட்டி, ஒரு சின்ன ஒரு கூட்டம் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்குன்னு தெரிய வந்துடும். இன்னைக்கு வந்து தெரிஞ்சா கூட வந்துட்டு இந்த கட்சிகள்லாம் போய் முட்டு கொடுக்குது. அதாவது சுயநல கட்சிகள்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்குது, சரிங்களா? ஆனா இந்த சுயநல கட்சிகள்லாம் வந்து தங்களோட சுயநலத்துக்காக ஒரு பெரும் பெரும் கூட்டத்தை அடகு வைக்குது. அதுல நான் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் வச்சிருக்கும் போது எப்படி பார்த்தாலும் ஒரு 15 ஊடகமாவது வந்துடுவாங்க. அன்னைக்கு வந்து நான் கட்சியில் நாம் தமிழர் கட்சியில் சேர்றேன்னு போனப்போ ஒரே ஒரு ஊடகம் கூட வரல, சரிங்களா? அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், நான் நாம் தமிழரை வந்து சுத்தமாக செய்தியிலே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து நேரடி உத்தரவு எல்லாருக்கும் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். கூட்டம் நடந்துச்சுல்ல, அதை மட்டும் ஒரு லைவ்ல காட்டி ஒரு 4-5 ஊடகம் காட்டி இருந்துச்சுன்னா அந்த பேச்செல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா மக்கள் என்னடா இங்கே எல்லா சாதிக்காரனும் ஒன்னாயிட்டான், அவங்க அத்தனை பேரும் தன்னோட ஆதங்கத்தை கொட்டுறானுங்க, எல்லாம் அந்த அரசை எதிர்த்து பேசுறானுங்கன்னு சொல்லிட்டு புரட்சி வந்துடும். அது போய் வெகுஜனத்துக்கு போய் சேரும்போது அப்போ ஒவ்வொரு திமுகவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு கட்சியில போய் நம்ம இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர், குறைஞ்சது ஒரு 5 பேர் 10 பேர் ஒவ்வொரு இடத்துல இருந்து வெளியில வர ஆரம்பிச்சிருவாங்க.
TamilPlus நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு அதியமான் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சமீபத்துல ஜாதி வாரி கணக்கெடுப்பு, பஞ்சம் நில மீட்பு, அது ரெண்டையும் வலியுறுத்தி திரு சீமான் அவர்கள் பல இயக்கங்கள், பல கட்சிகளுடைய ஆதரவோட பெரிய பேரணி நடத்தினாங்க. ஆனா எந்த ஊடகமும் அதை பத்தி பெருசா விவாதிக்கல. அந்த பேரணியை பத்தி விவாதிக்கல அப்படின்னா கூட அந்த பேரணியில பேசப்பட்ட கருத்துக்கள் குறித்து கூட எதுவுமே பேசல அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. அது ஏன் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த நாடு வந்து இங்கே வந்து ஒரு அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களுக்கு ஒரு விரோதமான ஒரு அரசு இங்கே இருக்குது. அந்த அரசு வந்து தமிழர்கள் எழுச்சி அடையவே கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு காய் நகர்த்துது அதோட அரசியலை. இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றது வந்து எல்லா மாநிலத்திலையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எடுக்க முடியுன்றதை நிரூபித்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது நடுவண் அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களை ஏமாத்துற மாதிரி, இப்போது அந்த வேப்ப மரத்தில் பேய் இருக்குன்னுலாம் சொல்லி சின்ன பிள்ளைங்களை ஏமாற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற பெரிய அரசியல்வாதிகளவே வந்து அந்த சின்ன பிள்ளை மாதிரி ஒரு தத்தி ஸ்டாலின் ஏமாத்துறது தான் ஒரு அநியாயம். அநியாயத்துலேயும் அநியாயம். ஏமாத்துறதுன்னா கூட அது ஒரு பெரிய அறிவாளி, அறிவில்லாதவனை ஏமாற்றிட்டா பரவாயில்ல. இது பார்த்து படிக்கிற ஒரு ஒரு 10 வரியை கூட பார்த்து படிக்கிற ஒரு ஆள், இன்னும் வந்து எல்லா ஒரு 5000 ரூபா கணக்கு தெரியாத ஒரு ஆள், அடுத்து வந்து பதனி குடிச்சிட்டு எவ்வளோ சர்க்கரை போட்டேன்னு கேட்ட ஒரு ஆள், இப்படிப்பட்ட ஆள் வந்து ஏமாத்துறது வந்து அந்த ஏமாத்துறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் தான் இன அரசியல். அவர் ஒரு தெலுங்கர், சரிங்களா? இந்த தமிழர்களை வந்து எழுச்சி கொள்ளக்கூடாது, நம்ம கணக்கு எடுத்துட்டோம்னா நம்மளே மொத்தமே 500 பேர் தான் இருக்கிறோம், நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க 500 பேர் இருக்கோம், நம்ம சாதியை சார்ந்தவங்க வந்துட்டு அவங்க இன்னும் ஒரு 50,000 பேர் இருப்பாங்க.
ம்.
என்ன இவங்க போய் இந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்களேன்னு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிரும், நம்ம அரசியலுக்கே ஆபத்து வந்துடும். அதனால வந்து இந்த செய்தி இப்போ ஒரு போராட்டம் பார்த்துட்டிங்கன்னா எப்பயுமே வந்து சீமான் அண்ணனே வந்து அங்கே வந்து திருப்பூரில் போயிட்டு ஒரு 4 எருமை மாட்டை வெட்டி போட்டாருன்னா கூட அது கூட செய்தி ஆகிடும். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி அது வந்து செய்தி ஆகாதுன்னா ஆகாது. ஏதாவது ஒரு வன்முறையை கையில் எடுத்தால் எல்லாரும் சுற்றி தூக்கி போட்டுருவாங்க, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை வச்சு அந்த அந்த கட்சி முடக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்யலாம்ல.
ம்ஹும்.
இந்த பக்கம் செய்தியும் பண்ணிக்கலாம், அந்த கட்சியை முடக்கிறதுக்கும் வேலை செய்யலாம். இது வந்து மக்களை வந்து மக்களுக்கு ஒரு அறிவியல் அரசியலை ஊட்டி அதன் மூலமாக ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கி மக்களே நாளைக்கு போராடணும், சரிங்களா? நாங்கள் எதிர்பார்க்குற அரசியல் வந்து இது மக்களுக்கான அரசியல். இது வந்து நாங்கள் போராடுறது மட்டும் இல்லை, மக்களை எழுச்சி கொள்ள வச்சு இந்த அரசுக்கு எதிராக போராட வைக்கணும், சரிங்களா? இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பின்னாடி என்ன இருக்குது? இவங்க வந்து இப்போ ஒரு இன்னைக்கு அளவில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி வேலை வாய்ப்பில் பிற மொழியினர் 50 விழுக்காடு ஆட்டை போட்டு உட்காந்துருக்காங்க. அது தெரிய வந்துடும்.
ம்ஹும்.
நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறவர்கள் எத்தனை அளவுக்கு ஒரு வந்து மைக்ரோ கம்யூனிட்டி, ஒரு சின்ன ஒரு கூட்டம் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்குன்னு தெரிய வந்துடும். இப்படி விஷயங்கள்லாம் தெரிய வரும்போது வந்து இவன் வந்து என்னடா அது இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கிறவன் என்ன ஒரு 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 பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருத்தன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துப்பாக்கி வச்சு ஒருத்தன் மிரட்டுவான், ஐயோ உயிர் போயிடுமேன்னு சொல்லிட்டு பயந்துருவான், சரிங்களா? அப்புறம் போய் பார்த்தா அது பொம்மை துப்பாக்கியாக இருக்கும்.
புரியுது.
இல்லைங்களா? அப்போ தலையில் அடிச்சுப்பாங்க, என்னடா இந்த பொம்மை துப்பாக்கியாக பாய்ந்து நம்ம இதெல்லாமே வந்து சொத்துக்கிட்டெல்லாம் விட்டுட்டோம், என்ன அவனை போய் ஏதாவது உருட்டுக்கட்டையை வச்சு ஒரு அடி போட்டிருந்தாவது வந்து ஐயோ பொம்மை துப்பாக்கி நான் விட்டுட்டு போயிருப்பானே அப்படின்ற மாதிரி, இது வந்து ஒரு சின்ன கூட்டத்துக்கிட்டே நம்ம ஏமாந்துருக்குறோம்னு சொல்லிட்டு நாளைக்கு தமிழர்கள்லாம் அவங்கள தலையில் அவங்களே செருப்பு கழட்டி அடிச்சுக்கிற நிலமையில இருக்குது.
ம் ம்.
உண்மையான செய்தி.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி முதல்வர் அவர்களுடைய அந்த ஜாதி அப்படின்றது ஒரு மைக்ரோ கம்யூனிட்டி அப்படின்றது கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னாலுமே தான் எல்லாருக்கும் தெரியுமே. அது எப்படி எந்த வகையில அது வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்டது வந்து சரியான கேள்வி. அதாவது வந்து இப்பயே தெரியும், யாருக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆ.
அதுதான் பட்டவர்த்தனமாக தெரியுமே, தெரிஞ்சு அது அது மட்டும் வந்து கணக்கெடுப்பு எடுத்து தெரிஞ்சிட்டா மட்டும் வந்து இங்கே ஒரு பெரிய மாற்றம் வந்துருமா அப்படின்னு. உண்மையிலே இது சரியான கேள்வி. அதாவது வந்து இன்னைக்கு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஒரு இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கருணாநிதி, இப்போ ஸ்டாலின் வந்து சொல்லட்டுமே, ஆமாடா நான் தெலுங்கன் தான், எங்கள் குடும்பம் வந்து 500 பேர் தான் இருக்கிறோம், என்ன நாங்கள் 500 பேர் தான் இருக்கோம், நாங்கள் வந்து யோக்கியர்கள், நாங்கள் வந்து உண்மையை சொல்கிறோம் அப்படின்னே சொல்லி ஓட்டு கேட்கட்டுமே.
ம் ம்.
ஆனால் Tamil சமூகத்தை மட்டும் பார்த்து, ஏய் உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு, நீ உனக்கும் அவனுக்கும் பிடிக்காது, நீ மொத்தமே இவ்வளோ பேர் தான் இருக்கிற, நீ வந்து உனக்கு வந்து பொது தொகுதிக்கு நீ எல்லாம் ஆசைப்படலாமா, இப்படி எவ்வளவு கேள்வி எங்களை பார்த்து நீ கேட்குற. அப்போ உன்னை இந்த ஆதாரத்தை எடுத்து விடும் போது என்ன ஆகும், ஏண்டா நீ தான் எங்களை அரட்டிட்டு மிரட்டிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். இன்னைக்கு வந்து தெரிஞ்சா கூட வந்துட்டு இந்த கட்சிகள்லாம் போய் முட்டு கொடுக்குது. அதாவது சுயநல கட்சிகள்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்குது, சரிங்களா? ஆனா இந்த சுயநல கட்சிகள்லாம் வந்து தங்களோட சுயநலத்துக்காக ஒரு பெரும் பெரும் கூட்டத்தை அடகு வைக்குது. அதுல அந்த பெரும் பெரும் கூட்டம் வந்து அவர்கள்லாம் எத்தனை எண்ணிக்கை?
ம் ம்.
உண்மையிலேயே சிலர் இங்க இன்னொன்று சொல்லுவாங்க, ஜோக்காவே சொல்லுவாங்க, அந்த கட்சி அந்த அந்த சாதி 2 கோடி மாநாடு நடத்தி நாங்கள் 2 கோடி பேர் இருக்கோம், 3 கோடி பேர் இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உண்மையும் வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துடும், யார் யார் எவ்வளோ இருக்காங்கன்னு. அப்போ உண்மையிலே இவ்வளோ இருக்கிறோம் நம்ம ஏன் சேர்ந்து நம்மளையே இன்னொருத்தன் ஆளணுன்ற ஒரு விழிப்புணர்வு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இருக்கிறத விட அன்னைக்கு அதிகமாக வந்துரும்ன்றது தான் எங்களோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட நாங்கள் வந்துட்டு இதை வந்து இப்போ அப்போ வந்து யாருமே மறுக்க முடியாதுல்ல, நாங்கள் இவ்வளோ இல்லை அவ்வளோ இல்லைன்னு சொல்லிட்டு. இதே நாங்கள் ஒப்பிட்டு நாங்கள் கேட்போம்ல, நம்ம அங்கே வந்து பக்கத்து மாநிலத்தில் வந்து ஆந்திராவில் நாங்கள் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம், 70 லட்சம் பேர் இருக்கிறோம்.
ம் ம்.
அங்கே கர்நாடகாவில் வந்து 1 கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம், ஒரு எம்எல்ஏ கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புரட்சியே வரும்.
ம் ம்.
புரியுது.
அப்படி வரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதே போல இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நில மீட்பு இந்த விஷயத்துல ரெண்டு விமர்சனங்கள் வைக்கப்படுது. பல ஜாதிகளை ஒன்றிணைச்சு சீமான் ஒரு புரட்சி பண்ணிட்டாரு. பஞ்சமி நில மீட்புக்கு ரொம்ப காலமா வந்து பட்டியலின மக்கள் மட்டுமே குரல் கொடுத்துட்டு இருந்த சமயத்துல இவ்வளவு ஜாதிகளையும் ஒன்றிணைச்சு குரல் கொடுக்க வச்சிருக்காரு அப்படின்னு பாராட்டுகளும் ஒரு பக்கம் சீமான் அவர்களுக்கு வருது. இன்னொரு பக்கம் வந்து ஜாதி வெறி பிடிச்சு பல மேடைகள்ல பேசக்கூடிய ஆட்களை எல்லாம் கூட்டு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக நீதினு பேச சொல்லியிருக்காரு சீமான் அப்படின்ற விமர்சனமும் வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ சாதி வெறி பிடிச்சி, இப்போ ஒரு சாதி வெறி பிடிச்ச ஒருத்தர் இதே இன்னொரு சாதியை திட்டிட்டாரு, சரியா?
ம்.
இப்போ அந்த திட்டு வாங்கின சாதிக்காரரும் இந்த மேடையில் இருக்கிறாரு, திட்டுன சாதிக்காரரும் இங்கே வந்துட்டார்.
ம். ம்.
இப்போ இந்த மேடையில் வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடணும், புரியுதா?
புரியுது.
என்ன நீ எப்படிடா வந்து என்னை திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கல்ல, வந்துட்டு சண்டை போட்டாங்க.
ம். ம்.
அன்னைக்கு சண்டையாக போட்டாங்க அவங்க.
அதை எதிர்பார்த்திருக்காங்க, ஆனா அன்னைக்கு அது நடக்கல அப்படிங்கவும் இந்த மாதிரி விமர்சனங்கள் வருதா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி எதிர்பார்க்கவே முடியாது. ஏன் தெரியுமா?
ம்.
அவர்கள் வந்து தங்களை எல்லாருமே வந்து நம்மளை ஆண்ட பரம்பரை, நமக்கு இவ்வளோ நம்ம சாதிக்கு இவ்வளோ பெருமை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பலூன் மாதிரி. அது அதில் ஓட்ட போட்டால் ஒன்றுமே இருக்காது. இன்னைக்கு எல்லா சாதிக்காரனும் வந்து மாற்று மொழியினரான ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஸ்டாலினுக்கு கீழே நம்ம இருக்கிறோம், அவர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. என்ன நம்மளை எல்லாரையும் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு, உரிமை எல்லாத்தையும், அரசியல் எல்லாத்தையும் தட்டி பறிச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்ற விழிப்புணர்வு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு எல்லாருக்குமே பொது எதிரி அவன்தான்டா.
ம்.
என்ன நீயும் நானும் சண்டை போட்டுக்கிறது கூட வந்து காரணம் வந்துட்டு அவன்தான். என்ன நான் இவ்வளோ நாளாக பைத்தியக்காரத்தனமாக வந்து உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன நீ தான் வந்து பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
உண்மையே பிரச்சனை அது இல்லை, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பொது எதிரி இருக்கிறான், அவன் தான் நம்மளை ஒன்று சேர விடாமல் வந்துட்டு அவன் சுயநலத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் இந்த மேடைக்கு வர்றாங்க.
ம்.
வந்துட்ட பிறகு இங்கேயும் வந்து சண்டை போடுவாங்களா?
ம்.
அப்போ இந்த இடத்துக்கு கொண்டு வந்த அரசியலை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது வந்து நாம் தமிழர். வேற எந்த கட்சியாலும் இதை செய்ய முடியல.
நிச்சயமா.
அதிமுகவால செய்ய முடியல, விசிகாவால செய்ய முடியல, பாமகவால செய்ய முடியல, எந்த கட்சியாலையும் அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியல.
ம். நிச்சயமா.
சரிங்களா? அப்போ வந்து இந்த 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 இடத்துல வந்து நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி எல்லாருக்குமான, இன்னும் சொல்லப்போனா இப்போ இந்த ஜாதி வாரியா எண்ணிக்கை அதிக உள்ள மக்களுக்கு மட்டும் இல்லை, வண்ணார், குறவர், குயவர் எல்லா மக்களுக்குமான கட்சியா இருக்குது.
ம்ஹும்.
இன்னும் Tamil மக்களுக்கான மட்டும் இல்லை, தெலுங்கு மக்களுக்கும் சேர்த்து, கன்னட மக்களுக்கும் சேர்த்து, தமிழ்நாட்டில் வாழ்ற அனைத்து மக்களுக்குமான கட்சி அது.
அப்படி இருக்கிறதுனால வந்து இதுல பெரும்பான்மையா இருக்கிற 87 விழுக்காடு இருக்கிற தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவதால அவர்கள் இங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ம். நிச்சயமா. நீங்க அதே போல சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல, இப்போ சமீபத்துல நடந்த பிரஸ் மீட்ல கேட்டிருக்காரு, நான் வந்து டெய்லி பிரஸ் மீட்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தேன், ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி நான் பேசியிருக்கேன், அதுக்கு வந்து ஒரு கவரேஜே நீங்க கொடுக்கவே இல்லை. நீங்க வந்து ஆனா வந்து ஏதாவது சீமான் மேல அவதூறு பரப்பணும் அப்படின்னா மட்டும் இந்த மீடியாக்கள் வந்து ஃபுல் லைவ் பண்றாங்க. ஒரு கேஸ் விஷயமா போனாங்கன்னா கூட ஃபுல் லைவ் பண்றாங்க. ஏன் அப்படி நடக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து எனக்கு நடந்த இடத்துல இருந்தே வந்து நான் கட்சியில் சேர்றேன்.
ம்.
அது அன்னைக்கே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்படின்னா, நான் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் வச்சிருக்கும் போது எப்படி பார்த்தாலும் ஒரு 15 ஊடகமாவது வந்துடுவாங்க. அன்னைக்கு வந்து நான் கட்சியில் நாம் தமிழர் கட்சியில் சேர்றேன்னு போனப்போ ஒரே ஒரு ஊடகம் கூட வரல.
ஓகே.
சரிங்களா? அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். நான் நாம் தமிழரை வந்து சுத்தமாக செய்தியிலே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து நேரடி உத்தரவு எல்லாருக்கும் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
நேரடி உத்தரவு போட்டு இவங்க எப்படின்னு தெரியுமா, அந்த ஊடகம் எப்படி தெரியுமா செயல்படுது? இப்போ ஒரு ஒரு அரசு சார்ந்து பக்கம் பக்கமாக விளம்பரங்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த விளம்பரங்கள் நீங்கள் எனக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா?
புரியுது.
அப்புறமா வந்துட்டு இந்த ஊடகம் எதிராக செயல்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நெருக்கடி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சமீபத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஒரு கார்ட்டூன் வரைஞ்சதுக்காக
ம். விகடனுடைய தளம் முடக்கப்பட்டது.
விகடனுடைய தளம் முடக்கப்பட்டுச்சு. அது மாதிரி வெளிநாட்டுல எல்லாம் அப்படி இருக்காது, கருத்து சுதந்திரம் இருக்கும். இப்போ இங்கே வந்து என்ன தெரியுமா, அதை விட கொடுமையான ஒரு விஷயத்தை வந்து இந்த திமுக கையாளுது. ஏன்னா இங்கே ஒரு அரசியல் இதை மட்டுமே வந்து இந்த ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல, அதை மட்டும் ஒரு லைவ்ல காட்டி ஒரு 4-5 ஊடகம் காட்டி இருந்துச்சுன்னா அந்த பேச்செல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா மக்கள் என்னடா இங்கே எல்லா சாதிக்காரனும் ஒன்னாயிட்டான், அவங்க அத்தனை பேரும் தன்னோட ஆதங்கத்தை கொட்டுறானுங்க, எல்லாம் அந்த அரசை எதிர்த்து பேசுறானுங்கன்னு சொல்லிட்டு புரட்சி வந்துடும்.
ம் ம்.
சரிங்களா? அது போய் வெகுஜனத்துக்கு போய் சேரும்போது அப்போ ஒவ்வொருத்தனும் அதிமுகவில் இருக்க இந்த திமுகவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு கட்சியில போய் நம்ம இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர், குறைஞ்சது ஒரு 5 பேர் 10 பேர் ஒவ்வொரு இடத்துல இருந்து வெளியில வர ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இனிமேலும் இந்த கட்சியில இருந்துக்கிட்டு நம்ம சொந்த நம்ம தாய் மொழி பேசுகின்ற Tamil இனத்துக்கே நம்ம துரோகம் செய்யற மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை விட்டு கிளம்பிடுவாங்க.
ம்.
அப்போ இதை காட்டுவதன் மூலமாக அந்த கட்சிக்கு ஒரு பேராபத்து உள்ளது.
நாம் தமிழர் இதுவரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்த கூட்டங்கள் எல்லாமே வேற. இப்ப எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒன்றிணைச்சு எல்லா சாதிக்காரங்களையும் குடிக்காரங்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு அந்த கூட்டத்தில் பேசி அவர்கள் மொத்த பேரும் திமுகவை எதிர்க்கிறான், ஒருத்தன் விடாம.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து இது வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளை பாதிக்கும். அதனால எல்லா இடத்துலையும் போயிட்டு இந்த தண்ணி இந்த பக்கம் போயிடக்கூடாது, வாய்க்கால போயிட்டா அந்த அங்கே போய் அந்த கொஞ்சம் கருகி போயிருக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து தண்ணி கிடைக்காம வறண்டு போயிருக்க செடியெல்லாம் துளுத்துடும். என்ன துளுத்துட்டா நம்ம வந்துட்டு அவங்கெல்லாம் பணக்காரர் ஆயிடுவாங்க, ஆயிட்டாங்கன்னா திமிர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த தண்ணி எங்கேயுமே போயிடக்கூடாதுன்னு அணை கட்டுவாங்கல்ல, அந்த நிலத்துக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு வேலையை அந்த ஆள் பண்றாரு.
ம்.
ஆனால் இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து நீ மகனே வந்து தண்ணி அணை கட்டுற, ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா மழை பொழியிற மாதிரி பொழியுது. Tamil தேசிய கருத்தியல் வந்து நீ என்ன முடக்கிறது? இருக்கிற யூடியூப் எல்லாத்துலையும் இதை பற்றி தானே பேசுகிறான்.
நிச்சயமா.
இதை வச்சு நீ இந்த மழையை நிறுத்த முடியுமா? நீ ஏதோ வாய்க்கா வேணா நீ அடைக்கலாம்.
ம். ம்.
மழை வானத்திலிருந்து பொழியிற மழை மாதிரி வந்துட்டு பல வகையில் வந்து யூடியூப்ல எல்லாத்துலேயும் போய்கிட்டே இருக்கு. நீ எப்படி நிறுத்துவ?
புரியுது. இப்போ அந்த மீட்டிங் நடந்த பிறகு இன்னொரு விஷயமும் அதிகமா பேசப்பட்டது. என்ன அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் சிதறவிட மாட்டேன், ஒன்றிணைப்பேன் இபிஎஸ் சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கருத்தை சீமான் அவர்களும் பேசியிருந்தாங்க. திமுகவுக்கு எதிராக வந்து எல்லாரும் ஒன்னா சேரணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. உடனடியாக வந்து இப்போ அதிமுகவும் சீமானும் வந்து கூட்டணி வைப்பாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபடுது.
இல்லை, இதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து ஒரு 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 பேச்சை வச்சு முடிவு பண்ண முடியாது. அது நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக ஒழிச்சு கட்டப்பட வேண்டிய கட்சி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அது வந்து Tamil இனத்துக்கு ஒரு எதிரான கட்சி, தெலுங்கு அரசியல் ஆதிக்கம் உள்ள கட்சி. தமிழர்களை வந்து வாழ வைக்கணும்னு நினைக்கவே நினைக்காது. அப்படி நினச்சிருந்துச்சுன்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலை, கேவலத்திலையும் கேவலமான ஒரு சின்ன வேலை, அந்த குப்பையெல்லாம் கொண்டு கொண்டு கொட்டுறதை தடுக்கிறது, அந்த வேலையை கூட செய்ய முடியல ஒரு அரசு. எதுக்குங்க இந்த அரசு? இந்த அரசு இருக்கணுமா?
ம்.
ஒரு பார்டர்ல அங்க நிக்கிறவனை, டேய் உன்னை மீறி தான் இங்க வந்து குப்பை கழிவெல்லாம் வருது, இனிமேல் வந்துச்சுன்னா உனக்கு வந்து இந்த குப்பை கழிவு மட்டும் ஒரு லாரி மட்டும் இந்த பார்டரை கடந்து வந்துச்சுன்னா உனக்கு பணி நீக்கம் மட்டும் கிடையாது, உன் சொத்து வரைக்கும் பறிமுதல் பண்ணிடுவேன்டா.
நீ லஞ்சம் வாங்கி தாண்டா உள்ள விடுற,
ம்.
நடவடிக்கை எடுக்கலாம்ல.
நிச்சயமா.
இல்லை ஒரு செக் போஸ்ட்டுக்கு பதிலாக நீ இன்னும் 4 வையு, இன்னும் கூடுதலாக 2 அதிகாரிகளை போடு.
ம்.
இவன் தடுத்துட்டான்னா கூட நீ அடுத்தவனை வச்சு புடி, அவன் வந்து விட்டுட்டான்.
புரியுது.
அங்கதான் இருக்குதே சுங்கச்சாவடியிலே ஒரு 2-3 பேர் இருக்காங்களே, 2-3 டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல அங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க?
ம். ம்.
அப்ப இதை கூட தடுக்க வக்கற்ற ஒரு அரசு இந்த நாட்டுக்கு தேவையாங்க? அப்படிப்பட்ட ஒரு அரசா இருக்கும்போது வந்து எல்லாரும் மக்கள் வந்து லாரி லாரி நூற்றுக்கணக்கான லாரிகளை வந்துட்டு இங்க வந்து கல்லை உடைச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கான் கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கான். இப்படி எல்லா விதத்திலையும் வந்து சுடுகாடா மாத்திடுறதுக்கான அடுத்த 4.5 லட்சம் வந்து கோடி கடன். என்ன அந்த கடன்லாம் வாங்கி என்ன பண்ணுன அப்படின்றதுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு பதிலும் கிடையாது. சதா நடிப்பு, எப்பயும் அந்த நடிப்பெல்லாம் சொல்லி இப்ப நடிப்பு நடிப்புன்னு சொல்லி எங்களுக்கே வெறுத்து போச்சு. இது ஒரு பித்தலாட்ட அரசு,
ம்.
சரிங்களா? இந்த பித்தலாட்ட அரசு வந்துட்டு மக்கள் விரோத அரசா மாறிடுச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரும் காரி துப்புற அரசா மாறிடுச்சு. அதனால வந்துட்டு எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, பாஜகவுக்கு அந்த கோபம், அதிமுகவுக்கு அந்த கோபம், நாம் தமிழருக்கு அந்த கோபம், பாமகவுக்கு அந்த கோபம், அந்த கோபம் எல்லாமே சேர்ந்து நெருப்பு மாதிரி பொசுக்கிற அளவுக்கு இருக்குது.
உங்களுக்கும் அந்த கோவம்.
ஆனாலும் அது எல்லாமே ஒரு இடத்துல சேர்ந்து அது ஒரு வடிவம் பெற்று வந்து திமுகவை காலி பண்ணுமா, இல்லைன்னா ஒரு 2 பேர் சேர்ந்து காலி பண்ணுவாங்களா, என்ன எப்படின்றது காலம்தான் பதில் சொல்லும்.
ம். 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 காலம் தான் பதில் சொல்லும் இல்ல. இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல திரு சீமான் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இவர் கேட்டாங்க, நிருபர் கேட்டாங்க, நீங்க வந்து 36 லட்சம் வாக்குகள் வச்சு என்ன பிரயோஜனம், எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சீமான் அவர்களை பார்த்து முன் வச்சாங்க. அதுக்கு நீங்க கூட்டணி வச்சு ஜெயிச்சீங்கன்னா ஒரு அதிகாரமாவது கையில இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் ஒரு பதில் கொடுத்தாங்க.
ம்
அதாவது ஜெயிச்சு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வி அவர் முன் வச்சாரு. ஆனாலும் கட்சியில பயணிக்கிறவங்களுக்கு நம்மளும் ஜெயிக்கணும், நம்மளும் எம்எல்ஏ ஆகணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும்ல. தொடர்ச்சியா வந்து தோத்துட்டே இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல.
இல்லை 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 அப்படி கிடையாது. இப்போது என்ன எடுத்துக்கங்க, கட்சியில் ஆரம்பத்தில் இருந்தேன். நான் வந்து 2011 போயிட்டேன். இப்போ 13 வருஷம் கழிச்சு திருப்பி அந்த கட்சிக்கு வந்திருக்கிறேன்.
ம்.
என்ன இந்த கட்சி வந்துட்டு இன்றைக்கும் வந்து ஒரு 3வது இடத்துல இருக்குது. இன்றைக்கும் வந்து அண்ணன் வந்து நான் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்கிறாரு, சரியா? அப்போது அண்ணன் வந்து இப்போ கூட்டணின்னு சொல்லிட்டாரு, நான் எம்எல்ஏ ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி வந்திருக்கோமா? அவர் கூட்டணியே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, சரிங்களா?
ம்.
அப்போது நான் வந்து இப்போ நான் வந்தவன் வந்துட்டு இன்னும் வந்து எனக்கு என்ன தெரியும், இன்னும் வந்து பல வருஷம் போராடணும், அந்த புரிதலோடு தானே நான் வந்திருக்கிறேன்.
ம்.
நிச்சயம்.
அதே மாதிரி வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே ஒரு அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு அரசியலை வந்து சரியான அரசியலை கொண்டு வரணும்னா கூட்டணி இல்லாமல் கொண்டு போனால் இல்லை நம்ம பேர் சேர்ந்து வந்துட்டு கெட்ட பேர் ஆகிடும். நான் இப்படியே போனால் தான் வந்து எல்லாரையும் திருத்த முடியும்.
ம்.
நம்ம வலிமை ஆகிட்டோம்னா எல்லாரும் நம்ம கூட வருவாங்க, நம்ம கருத்தை ஏற்றுப்பாங்க. என்ன அப்போ அந்த ஒரு நிலையை வந்து அடைஞ்சு வர்றது தான் சரியான வெற்றி அப்படின்றத வந்துட்டு தொண்டர்கள் அத்தனை பேர் ஏற்றுக்கிறாங்கல்ல.
புரியுது.
அப்படி ஏற்றுக்கிற போது வந்து வெளியில் வர்றவன் போகிறவனை பற்றியெல்லாம் நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படின்றது அவரோட இது. சரிங்களா?
ம் ம்.
அந்த அந்த ஒரு கருத்து, அந்த ஒரு இது வந்து ஆழமாக எல்லாருக்கிட்டையும் இருக்கிறதுனால இந்த இந்த இப்படியே போய்கிட்டு இருந்தால் வந்து மரம் பட்டு போயிடுன்ற மாதிரி மற்றவங்க வேணால் கவலைப்படலாம். ஆனால் இந்த கட்சி ஏன் எதுக்கு, இந்த கட்சி எதுக்காக போராடுதுன்னு தெரிஞ்ச எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து சோர்வடைய மாட்டாங்க.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை பகிர்ந்துட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.